வேதம் கேட்போம் ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் சகோதரரே இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை இரவிலே திருடன் வருகிற விதமாய் கத்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள் சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சரிதியாய் அவர்கள் மேல் வரும் அவர்கள் தப்பிப் போவதில்லை சகோதரரே அந்த நாள் திருடனை போல உங்களை பிடித்துக்கொள்ளத்தக்கதாக கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறது அல்லவே நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள் நாம் இரவுக்கும் இருளுக்கும் அல்லவே ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்துக்கொண்டு கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள் வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள் பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசீராவையும் தரித்துக் கடவும் தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நம்முடைய கோபாக்கினேக்கென்று கிறிஸ்து மூலமாய் ரசிப்படைவதற்கென்று நியமித்தார் நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரையடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மறித்தாரே ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் அன்றியும் சகோதரரே உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கத்தருக்குள் உங்களை விசாரணை செய்கிறவர்களாய் இருந்து உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதித்து அவர்களுடைய கிரியையின் நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம் உங்களுக்குள்ளே சமாதானம் மேலும் சகோதரரே நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால் ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள் திடனற்றவர்களை தேற்றுங்கள் பலவினரை தாங்குங்கள் எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள் ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள் உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள் எப்பொழுதும் இருங்கள் இடைவிடாமல் ஜபம் பண்ணுங்கள் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்கள் குறித்து தேவருடைய சித்தமா இருக்கிறது ஆவியை அவித்து போடாதிருங்கள் தீர்க்க தரிசனங்களை அற்பமா எண்ணாதிருங்கள் எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கத்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர் அவர் அப்படியே செய்வார் சகோதரரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் சகோதரர் எல்லாரையும் பரிசுத்த முத்தத்தோடே வாழ்த்துங்கள் இந்த நிருபம் பரிசுத்தமான சகோதரர் யாவருக்கும் வாசிக்கப்படும்படி செய்ய வேண்டும் என்று கத்தர் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லு ேன் நம்முடைய இயேசு கிறிஸ்தவனுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக ஆமேன்